SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான காரி மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த காரி மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் ஒரு 2 நிமிஷம் வீடியோவை பார்த்துடலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. ஒரு ஹெச்எஃப் கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மொட்டை டைப்பில் நல்ல ஒரு வளமான கிடாரி, நல்லா நீட்டு போக்கில் அருமையான உடலமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு சினை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் அதிகபட்சமாக, குறைந்தபட்சமாக ஒரு 7 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே 15+ கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு உடலமைப்போட வெறும் 2 பல்லுக்கு தலைச்சங்கிடாரி, அதிசயமாக இருக்குது. ஸோ ரெண்டே பல்லில் தலைச்சங்கிடாரி. மாடு எந்த அளவுக்கு உயரத்தில், நல்லா நீல நெட்டில், நல்லா பாடி வெயிட்டில், சூப்பர் குவாலிட்டியில் விற்பனைக்கு வந்திருக்குன்றது வீடியோவில் நீங்கள் பார்க்கலாங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான ஒரு சினை கிடாரிங்க. குட்டை மூஞ்சில் குழி நேர்த்தியில் அருமையான ஒரு மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த மல்லியக்கரை அப்படின்ற கிராமத்திலிருந்து இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டின் உரிமையாளர் பெயர் மிஸ்டர் ஜெயா அப்படின்ற ஒரு நண்பர்கிட்ட இருந்து தான் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா ஒரு அழகான உடலமைப்பில் இருக்குங்க. தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ஒரு ஒரு வார டைம் தாராளமாக எடுத்துக்கும் மாடு கண்ணு இறங்கிறதுக்கு. ஸோ இதுக்கு இடைவேளையில் நல்லா மடி எடுத்தாங்க மாடு கண்ணு இறங்கும். சுழி சுத்தம் கொண்ட மாடு, மடிக்குச்சம் இல்லா மாடு. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து அந்த மல்லியக்கரை அப்படின்ற கிராமத்தில் போய் நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் 69,000 ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.